Super star Rajinikanth ரசிகர்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். Vettiyan திரைப்படத்தோட ஒரு முக்கியமான அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. ஒரு பிரம்மாண்டமான இசை வெளியீட்டு விழா நடக்க போகிறது. அந்த இசை வெளியீட்டு விழாவில் நிறைய செலிப்ரிட்டிஸ் வந்து கலந்து கொள்ள போகிறார்கள். ஸோ அந்த ஒரு இசை வெளியீட்டு விழா எங்கே நடக்க போகிறது, எப்போ நடக்க போகிறது, இதுக்கான அனௌன்ஸ்மெண்ட் எப்போ வரும் அப்படிங்கிற டீட்டெயிலான விஷயத்தை தான் பேச போகிறோம். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோவாக தான் ரஜினி ரசிகர்களுக்கு இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட Vettiyan இந்த திரைப்படம் வந்து அக்டோபர் 10ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. ஆனால் இந்த திரைப்படத்தோட ரிலீஸ் டேட்டை வந்து வேற ஒரு டேட்டில் வந்து பிளான் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதாவது இந்த திரைப்படத்தை அக்டோபர் 10ஆம் தேதி ரிலீஸ் பண்ணாமல் இன்னும் வந்து ஒரு மாதம் கழித்து ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஞானவேல் ராஜாவும் சரி, பட தயாரிப்பு நிறுவனம் லைக்கா நிறுவனம் சரி இதை வந்து முடிவு பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்லாம் இல்லை, அக்டோபர் 10ஆம் தேதி இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆக வேண்டும். ஏன்னா வந்து இதுக்கு முன்பு கோ திரைப்படம் வந்து வெளியாச்சு. ஸோ கோ திரைப்படத்துக்கு அப்புறமா பெரிய திரைப்படமாக நம்ம திரைப்படம் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாங்களாம். அதனால் வந்து ரஜினிகாந்த் அவர்கள் இல்லை, அக்டோபர் 10ஆம் தேதி ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவு வந்து போட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ அதனால் வந்து அக்டோபர் 10ஆம் தேதி வந்து கோ திரைப்படம் வந்து Vettiyan திரைப்படம் வந்து அஃபிஷியலாக வந்து வெளியாக போகிறது. ஸோ இப்போ வந்து அடுத்தடுத்த ப்ரொமோஷனுக்கான ஒர்க்கை வந்து லைக்கா நிறுவனம் வந்து இறங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. அடுத்தடுத்த ப்ரொமோஷனாக சமீபத்தில் தான் இந்த திரைப்படத்தோட முதல் பாடல் வந்து வெளியாச்சு Vettiyan. ஸோ இந்த ஒரு பாடல் வந்து பயங்கரமான ஹிட் அடிச்சது. முக்கியமாக கேரளா ரசிகர்கள் மத்தியில் வந்து இந்த ஒரு பாடல் வந்து பயங்கரமாக வந்து ரசிகர்கள் செமையாக வந்து கொண்டாடினாங்க. ஸோ இப்போ வந்து அடுத்த அப்டேட்டுக்கான வேலை வந்து வந்து விட்டது. அதாவது இந்த திரைப்படத்துக்கு ஒரு பெரிய ப்ரொமோஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி லைக்கா நிறுவனம் வந்து முடிவு பண்ணியிருக்காங்களாம். ஹிந்தியில் வந்து இந்த திரைப்படத்துக்கு பெரிய ப்ரொமோஷன் பண்ணணும். ஏன்னா ஜெயிலர் திரைப்படம் தமிழகத்தில் எந்த அளவு பெரிய ரெஸ்பான்ஸ் கிடைச்சதோ அதே அளவு தான் வந்து ஹிந்திலையும் வந்து ரெஸ்பான்ஸ் கிடைச்சது. அதனால தான் வந்து ஒரு பயங்கரமான கலெக்ஷன் வந்து பெற்றது. ஸோ அதே மாதிரி வந்து Vettiyan திரைப்படம் ஹிந்தியில் வந்து ஒரு பெரிய ஓப்பனிங், பெரிய ரெஸ்பான்ஸ் கிடைச்சா மட்டும்தான் வந்து ஒரு பெரிய ஹிட் வந்து கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து லைக்கா நிறுவனம் முடிவு பண்ணியிருக்காங்களாம். இதுக்கு முன்பு வந்து இந்தியன் 2, லால் சலாம், அதுக்கப்புறமா பொன்னியின் செல்வன் 2 அந்த மாதிரி வந்து எல்லா திரைப்படமும் வசூல் ரீதியாகவும் விமர்சனம் ரீதியாகவும் தோல்வி திரைப்படமாக அமைந்தது. அந்த மாதிரி அமையக்கூடாதுன்னு ஒரு ப்ரொமோஷன் வந்து நல்ல கவனம் செலுத்துகிறாங்க. ஸோ அதனால் வந்து இந்த திரைப்படத்தோட பிரம்மாண்டமான இசை வெளியீட்டு விழா வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த இசை வெளியீட்டு விழா எப்போ நடக்க போகுதுன்னா செப்டம்பர் 20ஆம் தேதி இந்த பிரம்மாண்டமான இசை வெளியீட்டு விழா நடத்தலாம் அப்படிங்கிற பிளானில் வந்து படக்குழு வந்து இருக்காங்க. சென்னை நேரு இண்டோர் ஸ்டேடியத்தில் வந்து வழக்கம் போல் வந்து இந்த பிரம்மாண்டமான இசை வெளியீட்டு விழா நடக்க போகிறது. இந்த இசை வெளியீட்டு விழாவில் வந்து முக்கியமான சீஃப் கெஸ்ட் வந்து இன்வைட் பண்ண போகிறாங்களாம். அது யாருன்னா நடிகர் கமல்ஹாசன் அவர்கள் இன்வைட் பண்ண போகிறாங்களாம். ஸோ லைக்கா நிறுவனம் தான் இந்தியன் 3 திரைப்படத்தை தயாரிக்கிறது. ஸோ அதே லைக்கா நிறுவனம் தான் Vettiyan திரைப்படத்தையும் தயாரிக்கிறது. ஸோ அதனால் கமல்ஹாசன் அவர்கள் Vettiyan திரைப்படத்தோட பிரம்மாண்டமான இசை வெளியீட்டு விழாவில் வருவாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதே சமயம் இந்தியன் 2 திரைப்படத்தோட இசை வெளியீட்டு விழாவில் ரஜினிகாந்தை கூப்பிடும்போது ரஜினிகாந்த் அவர்கள் வர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் Vettiyan திரைப்படத்துக்கு கண்டிப்பாக வந்து கமல்ஹாசன் வருவாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது.
ஸோ கமல்ஹாசன் மட்டும் கிடையாமல் இன்னும் சூப்பரான சர்ப்ரைசஸ் வந்து இருக்கிறது. அது மட்டும் ஹிந்தியில் வந்து சில நடிகர்களை, முக்கியமான நடிகர்களை வந்து ஹிந்தியில் இருக்க நடிகர்களை கூப்பிட்டா ஹிந்தியில் வந்து இந்த திரைப்படத்துக்கு ஒரு பெரிய ப்ரமோஷன் இருக்க மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி ஹிந்தி நடிகர்களை சில பேர் வந்து இந்த ஒரு Vettiyan திரைப்படத்தோட இசை வெளியீட்டு விழாவுக்கு கூப்பிட போகிறாங்களாம். அது மட்டும் இல்லாமல் மலையாள நடிகர்கள் அந்த மாதிரி வந்து ஒவ்வொரு ஸ்டேட்லையும் இருக்க முக்கிய நடிகர்களை வந்து இந்த திரைப்படத்தோட இசை வெளியீட்டு விழாவுக்கு கூப்பிட போகிறாங்களாம். ஸோ ஆக மொத்தத்தில் வந்து இந்தியன் 2வுக்கு அப்புறமா தமிழ் சினிமாவில் நடக்க போகிற ஒரு பிரம்மாண்டமான ஈவெண்ட்டாக வந்து Vettiyan திரைப்படத்தோட இசை வெளியீட்டு விழா இருக்க போகிறது. ரசிகர்களும் இந்த ஒரு இசை வெளியீட்டு விழாவை ஒரு பயங்கரமான திருவிழா மாதிரி வந்து கொண்டாட போகிறாங்க. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன? மீண்டும் வந்து ரஜினிகாந்தையும் கமல்ஹாசனையும் ஒரே ஸ்டேஜில் பார்க்க போகிறோம். நிறைய ஹிந்தி நடிகர்களை ஒரே ஸ்டேஜில் ரஜினிகாந்தோட பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஒரு விஷயத்தை பற்றினா நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற விஷயத்தை மறக்காம. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ரசிகர்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். Vettiyan திரைப்படத்தோட ஒரு முக்கியமான அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. ஒரு பிரம்மாண்டமான இசை வெளியீட்டு விழா நடக்க போகிறது. அந்த இசை வெளியீட்டு விழாவில் நிறைய செலிப்ரிட்டிஸ் வந்து கலந்து கொள்ள போகிறார்கள். ஸோ அந்த ஒரு இசை வெளியீட்டு விழா எங்கே நடக்க போகிறது, எப்போ நடக்க போகிறது, இதுக்கான அனௌன்ஸ்மெண்ட் எப்போ வரும் அப்படிங்கிற டீட்டெயிலான விஷயத்தை தான் பேச போகிறோம். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோவாக தான் ரஜினி ரசிகர்களுக்கு இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட Vettiyan இந்த திரைப்படம் வந்து அக்டோபர் 10ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. ஆனால் இந்த திரைப்படத்தோட ரிலீஸ் டேட்டை வந்து வேற ஒரு டேட்டில் வந்து பிளான் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதாவது இந்த திரைப்படத்தை அக்டோபர் 10ஆம் தேதி ரிலீஸ் பண்ணாமல் இன்னும் வந்து ஒரு மாதம் கழித்து ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஞானவேல் ராஜாவும் சரி, பல தயாரிப்பு நிறுவனம் லைக்கா நிறுவனம் சரி இதை வந்து முடிவு பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்லாம் இல்லை, அக்டோபர் 10ஆம் தேதி இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆக வேண்டும். ஏன்னா வந்து இதுக்கு முன்பு கோ திரைப்படம் வந்து வெளியாச்சு. ஸோ கோ திரைப்படத்துக்கு அப்புறமா பெரிய திரைப்படமாக நம்ம திரைப்படம் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாங்களாம். அதனால் வந்து ரஜினிகாந்த் அவர்கள் இல்லை, அக்டோபர் 10ஆம் தேதி ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவு வந்து போட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ அதனால் வந்து அக்டோபர் 10ஆம் தேதி வந்து கோ திரைப்படம் வந்து Vettiyan திரைப்படம் வந்து அஃபிஷியலாக வந்து வெளியாக போகிறது. ஸோ இப்போ வந்து அடுத்தடுத்த ப்ரொமோஷனுக்கான ஒர்க்கை வந்து லைக்கா நிறுவனம் வந்து இறங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. அடுத்தடுத்த ப்ரொமோஷனாக சமீபத்தில் தான் இந்த திரைப்படத்தோட முதல் பாடல் வந்து வெளியாச்சு Vettiyan. ஸோ இந்த ஒரு பாடல் வந்து பயங்கரமான ஹிட் அடிச்சது. முக்கியமாக கேரளா ரசிகர்கள் மத்தியில் வந்து இந்த ஒரு பாடல் வந்து பயங்கரமாக வந்து ரசிகர்கள் செமையாக வந்து கொண்டாடினாங்க. ஸோ இப்போ வந்து அடுத்த அப்டேட்டுக்கான வேலை வந்து வந்துவிட்டது. அதாவது இந்த திரைப்படத்துக்கு ஒரு பெரிய ப்ரொமோஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி லைக்கா நிறுவனம் வந்து முடிவு பண்ணியிருக்காங்களாம். ஹிந்தியில் வந்து இந்த திரைப்படத்துக்கு பெரிய ப்ரொமோஷன் பண்ணணும். ஏன்னா ஜெயிலர் திரைப்படம் தமிழகத்தில் எந்த அளவு பெரிய ரெஸ்பான்ஸ் கிடைச்சதோ அதே அளவு தான் வந்து ஹிந்திலையும் வந்து ரெஸ்பான்ஸ் கிடைச்சது. அதனால தான் வந்து ஒரு பயங்கரமான கலெக்ஷன் வந்து பெற்றது. ஸோ அதே மாதிரி வந்து Vettiyan திரைப்படம் ஹிந்தியில் வந்து ஒரு பெரிய ஓப்பனிங், பெரிய ரெஸ்பான்ஸ் கிடைச்சா மட்டும்தான் வந்து ஒரு பெரிய ஹிட் வந்து கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து லைக்கா நிறுவனம் முடிவு பண்ணியிருக்காங்களாம். இதுக்கு முன்பு வந்து இந்தியன் 2, லால் சலாம், அதுக்கப்புறமா பொன்னியின் செல்வன் 2, அந்த மாதிரி வந்து எல்லா திரைப்படமும் வசூல் ரீதியாகவும் விமர்சனம் ரீதியாகவும் தோல்வி திரைப்படமாக அமைந்தது. அந்த மாதிரி அமையக்கூடாதுன்னு ஒரு ப்ரொமோஷன் வந்து நல்ல கவனம் செலுத்துகிறாங்க. ஸோ அதனால் வந்து இந்த திரைப்படத்தோட பிரம்மாண்டமான இசை வெளியீட்டு விழா வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த இசை வெளியீட்டு விழா எப்போ நடக்க போகுதுன்னா செப்டம்பர் 20ஆம் தேதி இந்த பிரம்மாண்டமான இசை வெளியீட்டு விழா நடத்தலாம் அப்படிங்கிற பிளானில் வந்து படக்குழு வந்து இருக்காங்க. சென்னை நேரு இண்டோர் ஸ்டேடியத்தில் வந்து வழக்கம் போல் வந்து இந்த பிரம்மாண்டமான இசை வெளியீட்டு விழா நடக்க போகிறது. இந்த இசை வெளியீட்டு விழாவில் வந்து முக்கியமான சீஃப் கெஸ்ட் வந்து இன்வைட் பண்ண போகிறாங்களாம். அது யாருன்னா நடிகர் கமல்ஹாசன் அவர்கள் இன்வைட் பண்ண போகிறாங்களாம். ஸோ லைக்கா நிறுவனம் தான் இந்தியன் 3 திரைப்படத்தை தயாரிக்கிறது. ஸோ அதே லைக்கா நிறுவனம் தான் வேட்டையன் திரைப்படத்தையும் தயாரிக்கிறது. ஸோ அதனால் கமல்ஹாசன் அவர்கள் வேட்டையன் திரைப்படத்தோட பிரம்மாண்டமான இசை வெளியீட்டு விழாவில் வருவாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதே சமயம் இந்தியன் 2 திரைப்படத்தோட இசை வெளியீட்டு விழாவில் ரஜினிகாந்தை கூப்பிடும்போது ரஜினிகாந்த் அவர்கள் வர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் வேட்டையன் திரைப்படத்துக்கு கண்டிப்பாக வந்து கமல்ஹாசன் வருவாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ கமல்ஹாசன் மட்டும் கிடையாமல் இன்னும் சூப்பரான சர்ப்ரைசஸ் வந்து இருக்கிறது. அது மட்டும் ஹிந்தியில் வந்து சில நடிகர்களை, முக்கியமான நடிகர்களை வந்து ஹிந்தியில் இருக்க நடிகர்களை கூப்பிட்டா ஹிந்தியில் வந்து இந்த திரைப்படத்துக்கு ஒரு பெரிய ப்ரொமோஷன் இருக்க மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி ஹிந்தி நடிகர்களை சில பேர் வந்து இந்த ஒரு வேட்டையன் திரைப்படத்தை இசை வெளியீட்டு விழாவுக்கு கூப்பிட போகிறாங்களாம். அது மட்டும் இல்லாமல் மலையாள நடிகர்கள் அந்த மாதிரி வந்து ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் இருக்க முக்கிய நடிகர்களை வந்து இந்த திரைப்படத்தோட இசை வெளியீட்டு விழாவுக்கு கூப்பிட போகிறாங்களாம். ஸோ ஆக மொத்தத்தில் வந்து இந்தியன் 2வுக்கு அப்புறமா தமிழ் சினிமாவில் நடக்க போகிற ஒரு பிரம்மாண்டமான ஈவெண்ட்டாக வந்து வேட்டையன் திரைப்படத்தோட இசை வெளியீட்டு விழா இருக்க போகிறது. ரசிகர்களும் இந்த ஒரு இசை வெளியீட்டு விழாவை ஒரு பயங்கரமான திருவிழா மாதிரி வந்து கொண்டாட போகிறாங்க. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன? மீண்டும் வந்து ரஜினிகாந்தையும் கமல்ஹாசனையும் ஒரே ஸ்டேஜில் பார்க்க போகிறோம். நிறைய ஹிந்தி நடிகர்களை ஒரே ஸ்டேஜில் ரஜினிகாந்தோட பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஒரு விஷயத்தை பற்றினா நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற விஷயத்தை மறக்காம.